திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நேற்றிரவு பெய்த கனமழையால் அரசு மருத்துவமனை வளாகத்தில் வெள்ள நீர் புகுந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சிவராஜ். சிவராஜ், இப்போ அரசு மருத்துவமனை வளாகத்தில் முழுவதும் தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய சூழல் நிலவுது. தண்ணீரை அகற்ற என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு? நோயாளிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
நிச்சயமாக திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே கடுமையான கோடை வெயில் வாட்டி வைத்து வந்தது. இந்நிலையில் வானிலை ஆய்வு மையம் அறிவித்தபடி தற்போது திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகின்றது. பல்லடத்தில் கடந்த 2 நாட்களாக சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்து வந்த நிலையில் நேற்றிரவு திடீரென சுமார் 1 மணி நேரமாக கனமழை பெய்ய துவங்கியது. இந்த கனமழையால் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் போல் ஓட்டியது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த அவதியடைந்தனர். இந்நிலையில் கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை அமைந்துள்ள பல்லடம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் வெள்ளநீர் புகுந்ததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளிகள் வெளியே வர முடியாமல் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். மேலும் மருத்துவமனை வளாகத்திற்குள் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களும் ஊர்ந்தபடியே வெளியேறின. வளாகத்திற்குள் புகுந்த வெள்ள நீரில் சாக்கடை கழிவுகளும் கலந்துள்ளதால் சுகாதாரமற்ற சூழ்நிலையில் நோயாளிகள் மருத்துவமனையில் தங்கியுள்ளனர். மேலும் கடந்த ஆண்டு பெண்கள் நோயாளிகள் பிரிவு மேற்கூரை இடிந்து விழுந்த நிலையில் அந்த கட்டிடம் பராமரிப்பு செய்யப்பட்ட பின்பும் மின் இணைப்புகள் வெள்ளநீர் ஒழுகுவதால் நோயாளிகள் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். நேற்றிரவு பெய்த மழையின் காரணமாக தண்ணீர் தேங்கியிருந்த பொழுது தற்போது காலை நேரத்தில் தண்ணீர் வடிய தொடங்கியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.